டிங்குமா வந்துரு, டிங்குமா, டிங்கு வந்துரு. அவன் பாரு, கிளிப்பு எடுத்துகிட்டு போய் அவன் கடிச்சிக்கிட்டு இருக்கிறான். உனக்கு என்ன வேணும் சொல்லு, உனக்கு என்ன வேணும்? அவன் எடுத்துகிட்டு போனானே, நீ தடுக்கிறியா? நீ எதுவுமே சொல்ல மாட்டியா? ம்? சிவா உன்னை விட்டுட்டு போயிட்டானா? ம்? கருவா பாப்பா, கருவா குட்டி, கருவா குட்டி, இங்கே வா குட்டி. என்ன எடுத்துகிட்டு போன? ஒன்று விட்றியா? ஆ? எகிரி எகிரி செல்லு வேணுமா? செல்லு வேணுமா? ஆ? எகிரி எகிரி குதிக்கிற, தலை வரைக்கும் ஏறுற. கருவாக்குட்டி, கருவாக்குட்டி, ஏ குட்டி கருவா, பயந்துக்கிறியா? கொஞ்சமாவது பயந்துக்கிறியா? எங்கே வேணாலும் குதிக்கிற, எங்கே வேணாலும் போகிற. சிக்கடி சிக்கடி சிக்கடின்னு என்ன நட, என்ன நட அப்படி, என்ன நட அப்படி? ம், சொல்லு. ம், பாரு வரிசையாக எத்தனை பிளேட்னு. உன் செட்டுக்கு போறியா? உன் செட்டில் என்னென்ன வச்சுருக்கிற? ம், யார் யார் செருப்பு? ம், டேய் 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 டேய், செட்டு செட்டு. ஆமாம், பூச்சி பிடிக்கிறான், சிங்கத்தையே பிடிக்கிறான், சிங்கத்தையே பிடிக்கிறான். ம், அவன் செட்டில் என்ன இருக்குதுன்னே தெரியல. தான் அவன் செட்டு. என்னடா பசங்கள்?